Hi friends, welcome to S R I A S Academy. இந்த வீடியோவில் டெல்லி சுல்தான்கள் பற்றி பார்க்கலாம். ஓகேவா? டெல்லி சுல்தான்கள் இவங்களோட ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும். ஓகேவா? ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் குத்புதீன் வை ஐபக் அடிமை வம்சத்தை தோற்று வச்சிருப்பாரு. அப்பையிலிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து முதல் பானிபட் போர் நடந்திருக்கும். அதில் பாபர் வெற்றி பெற்று முகலாய வம்சம் நிறுவப்படும். ஓகேவா? அது வரைக்கும் முந்நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்காங்க இந்த டெல்லி சுல்தான்கள். இவங்க வந்து ஒரே மரபை சார்ந்தவங்களா இருந்ததில்ல, வேற வேற மரபை சார்ந்தவங்களா இருந்திருக்காங்க. அதனாலதான் ஒரு அஞ்சு வகையா அவங்கள பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம் அப்படின்னு. அரேபியர் மற்றும் துருக்கியர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்ததுல முதல்ல படையெடுத்து வந்த முஸ்லிம் யாரு அவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகமது பின் காசிம் அப்படிங்கிறவர் தான் வந்து படையெடுத்து வந்திருக்காரு. அவருக்கு அப்புறம் கஜினி முகமது வந்து படையெடுத்து வந்திருக்காரு. இவர் வந்து இந்தியா மேல பதினேழு முறை படையெடுத்து வந்திருக்காரு. இவங்களுக்கு அப்புறமா வந்து கோரி முகமது அப்படிங்கிறவர் படையெடுத்து வந்திருக்காரு. முகமது பின் காசிமும் சரி கஜினி முகமதுமே சரி வந்து இந்தியாவை சூறையாடிட்டு செல்வ வளங்கள்லாம் எடுத்துட்டு தான் போயிருக்காங்க. கோரி முகமதும் அப்படிதான் சூறையாடிட்டாரு. ஆனா ஆட்சி ஒண்ணு நிறு நிறுவிட்டு போயிருக்காரு. ஓகேவா? கோரி கிட்ட வந்து பண்டகன் அப்படின்னா பண்டகன் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து ராணுவ அடிமைன்னு அர்த்தம். அவர்கிட்ட பண்டகனா இருந்த குத்புதீன் ஐபக்கை வந்து டெல்லியை பாத்துக்க சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஓகே, அவர் போற வழியில இறந்துடுறாரு. ஸோ இந்தியாவில இருக்க துருக்கிய பகுதிகளுக்கு வந்து குத்புதீன் ஐபக் தன்னை ஒரு அரசரா அறிவிச்சுட்டு டெல்லி சுல்தானியத்தை ஆரம்பிக்கிறார். ஓகேவா? இதான் இந்த டெல்லி சுல்தான்களை பத்தின ஒரு இன்ட்ரோ. இப்போ ஒவ்வொரு வம்சத்தை பத்தி பார்க்கலாம். அடிமை வம்சத்தை தோற்றுவிச்ச குத்புதீன் ஐபக் ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி பத்து வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் முகமது கோரியோட அடிமையா இருந்திருக்காரு. தலைநகரை லாகூர்ல இருந்து டெல்லிக்கு மாத்திருக்காரு. லாக் பாக்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதாவது இவர் எழுத்தாளர்களுக்கு நிறைய கொடையை வழங்கினதுனால இந்த பெயரை சொல்லி அழைக்கிறாங்க. குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குத்புதீன் ஐபக் தான். ஆனா அவர் அதை கட்டி முடிக்கிற வரைக்கும் உயிரோட இல்லை. அதே போல குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு புகழ்பெற்ற மசூத் மசூதியையும் வந்து அவர் கட்டியிருக்காரு. ஆயிரத்தி இருநூத்தி பத்துல சௌஹான் அப்படின்னு சொல்லப்படுற போலோ, அதாவது குதிரை ஏற்ற விளையாட்டு அது, அது விளையாண்டுட்டு இருக்கும் போது கீழே விழுந்து இறந்துட்டாரு. குத்புதீன் ஐபக்கு அடுத்து இல்துமிஷ், அதாவது குத்புதீன் ஐபக்கு ஒரு பையன் ஆரம்ஷான்னு இருந்திருக்காங்க. அந்த ஆரம்ஷாவை கொன்னுட்டு அவரோட மருமகன், குத்புதீன் ஐபக்கோட மருமகன் இல்ல அடிமையாகவும் கூட இருந்திருக்காரு இல்துமிஷ், சம்சுதீன் இல்துமிஷ். அவர் ஆட்சிக்கு வராரு. ஆயிரத்தி இருநூத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் அவர் ஆட்சி செய்யறாரு. குவாரிசம் ஷா ஜலாலுதீன் அப்படிங்கிறவருக்கு இவரு உதவி தர மறுத்துறாரு. ஏன் அப்படின்னா செங்கிஸ்கான் வந்து இவங்க மேலையும் படையெடுத்து வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக இவருக்கு அவர் சப்போர்ட் பண்ணல. அதுக்காக நாற்பது மர் குழுவை ஒன்று உருவாக்குறாரு செங்கிஸ்கான் வராம இருக்கிறதுக்காக. குதுப் மினார் வந்து இல்துமிஷ் ஆட்சியில தான் கட்டி முடிக்கப்படுது. இந்த நாற்பது மர் குழு இருக்கு இல்லையா, இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சாகல் கனி அப்படின்னு.
அடுத்தது இக்தாதார் முறை. அதாவது இக்தாக்கள் அப்படின்னா நிலங்கள்னு அர்த்தம். அவரோட ராணுவ வீரர்களுக்கு வந்து இக்தாக்களை கொடுக்குறாங்க. அது போல இக்தாதார்னு சொல்றாங்க அதை வாங்கிக்கிட்டவங்கள. இவங்க வந்து நிறைய குதிரைகள் இந்த மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணணும். தேவைப்படுறப்போ அரசருக்கு போய் உதவி செய்யணும் போர் சமயத்துல. ரஷ்யா சுல்தானா இல்துமிஷோட மகள் இவங்க. இல்துமிஷோட பையன் ருக்னுதீன் ஃபெரோஸ் அப்படின்னு இருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா ரஷ்யா சுல்தானா ஆட்சிக்கு வராங்க. அவங்க வந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வரைக்கும் ஆட்சி பண்றாங்க. இபன் பதுதாவோட கூற்றுப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரஷ்யா சுல்தானா வந்து ஒரு ஆண் போல வந்து ஒரு குதிரை சவாரி செஞ்சு வில்லம் பெய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜலாலுதீன் யாக்கூத் அப்படிங்கிற ஒரு எத்தியோப்பிய இல்ல அபிசீனிய அடிமைன்னு சொல்லலாம். அவருக்கு அமீர் இ அக்கூர் அப்படிங்கிற ஒரு உயர் பதவியை கொடுத்துருக்காங்க ரஷ்யா சுல்தானா. இதனால இந்த நாற்பதிமர் குழுவுக்குலாம் வந்து இவங்களை பிடிக்கல. ஸோ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுல வந்து ரஷ்யா சுல்தானா கொல்லப்படுறாங்க. பால்பன் அடுத்து வராரு. கியாசுதீன் பால்பன். இவர் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரோட இதுன்னு பார்த்தோம்னா நாற்பதிமர் குழு வந்து ஒழிச்சிருக்காரு. குலகு கானோட உடன்படிக்கை போட்டிருக்காரு. இந்த குலகு கான் வந்து யாரு அப்படின்னா செங்கிஸ்கானோட பேரன். ஓகேவா? என்ன உடன்படிக்கை போடப்படுது அப்படின்னா, இந்த சட்லஜ் நதிக்கரையை தாண்டி நீங்க இங்கிட்டு வரக்கூடாது, எங்க கூட போர் புரிய அப்படின்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாரு. மியோ இன கொள்ளையர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் அடக்குறாரு பால்பன். அது போக துக்ரில் கான்னு ஒரு வங்காள ஆளுநர் இருக்காரு. ஃபர்ஸ்ட் இவர் தான் அந்த போஸ்டிங் அவர் கொடுத்திருப்பாரு. ஆனா அவர் வந்து இவருக்கு ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறதுனால இந்த துக்ரில் கானை வந்து கொன்றுவாரு பால்பன். ஓகேவா? அதுக்கு பதிலா பால்பனோட மகன் புக்ரா கானை வந்து அந்த பகுதி ஆளுநரா நியமிச்சிருவாரு. கைக்குபாத்னு ஒரு பையன் இருக்காரு. அவர் வந்து ரொம்ப சிற்றின்பவாதியா இருப்பாரு. சோ படைத்தளபதியா இருந்த மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்த ஆட்சிக்கு வராரு. அதனால கில்ஜி வம்சம் தோற்றுவிக்கப்படுது. குவத் உல் இஸ்லாம் மசூதி பார்த்தோம் இல்லையா, கு குத்புதீன் ஐபக் கட்டினது இதுதான் அது. குதுப் மினார் குத்புதீன் ஐபக்கால அடிக்கல் நாட்டப்பட்டது, இல்துமிஷால கட்டி முடிக்கப்பட்டது. பின்னாடி ஃபெரோஷா துக்ளக்கால இது பழுது பார்க்கப்பட்டு இன்னும் ரெண்டு அடி உயர்த்தப்பட்டிருக்கும். ஓகேவா? இதுதான் பால்பனோட கல்லறை. அடிமை வம்சம் பார்த்துட்டோம். அடுத்து கில்ஜி வம்சம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜலா ஜலாலுதீன் கில்ஜி, இவர் தான் கில்ஜி வம்சத்தை தோற்றுவிச்சவர். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரோட உடன் பிறந்தார் மகன் மற்றும் மருமகன் சொல்றாங்க அலாவுதீன் கில்ஜி. அவருக்கு வந்து காரா ஆளுநரா பொறுப்பு கொடுக்குறாரு ஜலாலுதீன். ஸோ அலாவுதீனை அனுப்பி தேவகிரி யாதவ அரசன் ராமச்சந்திரனை வந்து தோற்கடிச்சிட்டு அங்க இருக்க செல்வங்கள் எல்லாம் எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்துட்டு அலாவுதீன் வந்து ஜலாலுதீனை கொண்டுறாரு. ஓகேவா? கொண்டுட்டு திரும்ப அவர் ஆட்சிக்கு வராரு அலாவுதீன் கில்ஜி. இந்த ஜலாலுதீனை பொறுத்த வரைக்கும் அவர் கருணை உள்ளம் கொண்ட ஜலாலுதீன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. நெக்ஸ்ட் அலாவுதீன் கில்ஜி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு வரைக்கும் ஆட்சி செய்யறாரு. இவரோட படை தளபதியா மாலிக் கபூர் அப்படிங்கிறவர் இருக்காரு. இவர் குறிப்பா ஆயிரத்தி முன்னூத்தி பத்துல மதுரைக்கு படையெடுப்பு இருந்திருக்கு.
அலாவுதீன் கில்ஜி பீரியட்ல வந்து சித்தூர் சூறையாடல் நடந்திருக்கு. இதுல வந்து பத்மாவத்னு ஒரு மூவி பார்த்திருப்பீங்க, அதுல தான் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஜவ்ஹர் அப்படிங்கிற என்ன பண்ற அந்த முறையில வந்து பெண்கள் தீ குளிச்சிருப்பாங்க. ஓகேவா? அவங்களோட நாடு தோக்க போகுது அப்படிங்கிற சமயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கோட்டைக்குள்ளேயே வந்து அந்த பெண்கள்லாம் வந்து தீ குளிச்சிருவாங்க. அதுக்கு ஜவ்ஹர் அப்படிங்கிற முறை. அலாவுதீன் கில்ஜி வந்து இந்த மாலிக் கபூர் அனுப்பி என்னென்னலாம் கைப்பற்றினாரு, ஜெயிச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவகிரி கோட்டையை ஆயிரத்தி முந்நூற்றி ஏழுல பிரதாபருத்ரன் வாரங்கல்ல சேர்ந்த காக்கத்திய அரசன் பிரதாபருத்ரனை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பதுல, ஹொய்சால அரசர் மூன்றாம் வீரவல்லாளனை ஆயிரத்தி முந்நூற்றி பத்துல தோற்கடிச்சிருக்காரு. அலாவுதீன் கில்ஜியை பொறுத்த வரைக்குமே குறிப்பா சொல்லணும்னா அவரோட சீர்திருத்தங்களுக்கு தான் அவருக்கு சிறப்பு இருக்கு. இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா பரம்பரை பரம்பரையா பரம்பரையா பதவி வரும் இல்லையா, அதெல்லாம் பறிச்சிருக்காரு. பறிச்சுட்டு வரி வசூல் செய்யற உரிமையெல்லாம் வந்து ராணுவ அதிகாரிகள்கிட்ட கொடுத்திருக்காரு. அதே மாதிரி அவரோட ஆட்சியில வந்து மது, போதை, சூதாட்டம் இந்த பழக்கங்களுக்கெல்லாம் தடை விதிச்சிருக்காரு. அஞ்சல் அலாவுதீன் கில்ஜி வந்து அஞ்சல் முறையை கொண்டு வந்திருப்பாரு. அது போல தாக் முறை, தாக் முறைங்கிறது வந்து குதிரைகளுக்கு சூடு போடுற முறைன்னு அர்த்தம். நேரடியா அதே மாதிரி வரி வசூல் செஞ்சிருப்பாங்க. ஒற்றர் முறையும் கொண்டு வந்ததும் அலாவுதீன் கில்ஜி தான். சந்தை சீர்திருத்தம் வந்து குறிப்பா எடை அளவு. இப்போ ஒரு பொருள்ல வந்து எடை குறித்த அளவில் இல்லாமல் அதை விட கம்மியா இருக்கு அப்படின்னா எவ்வளவு குறையுதோ அவங்களோட சதையை அந்த அளவுக்கு வந்து வெட்டி அவங்க கண் முன்னாடி தூக்கி போடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்திருக்காரு. விலை நிர்ணயமும் செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கட்டாய தானிய கொள்முதலும் வந்து செஞ்சிருக்காங்க அவங்களோட படை வீரர்களுக்காக. அது போக இவர்கிட்ட இருந்த இன்னொரு பிளஸ் வந்து என்னன்னு பார்த்தோம்னா அவங்க வீரர்களுக்கு வந்து ஊதியம் வந்து எப்படி கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா பணமாக கொடுத்திருக்காரு. இவரோட பையன் வந்து கிசர் கான் அடுத்து இருந்திருக்காரு ஆட்சிக்கு வரதுக்கு. அவருக்கு பின்னாடி மாலிக் கபூர் பார்த்தோம் இல்லையா, அவரோட படைத்தளபதி. அவர் வந்து வெறும் முப்பத்தஞ்சு நாட்கள் மட்டும் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. இவங்க இதிலே கடைசி கில்ஜியா வந்து குஸ்ரவ் அப்படிங்கிறவர் இருந்திருக்காரு. அவர் அவரை தோற்கடிச்சிட்டு கொன்னுட்டு காசி மாலிக் அப்படின்னு சொல்லப்படுற கியாசுதீன் துக்ளக் ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுல ஆட்சிக்கு வராரு. துக்ளக் வம்சத்தை தோற்றுவிக்கிறாரு. இவர் தான் அலாவுதீன் கில்ஜி. அவர் கொண்டு வந்த செப்பு நாணயம் இது. அலாவுதீன் கில்ஜியில குறிப்பா வந்து பார்த்தோம்னா மங்கோலிய தாக்குதல்கள் நிறைய தடவை நடந்திருக்கு. நீங்க இறுதி சுற்று மூவில பார்த்திருப்பீங்கல்ல, மாதவன் சொல்லுவார்ல, இந்த மாதிரி குதிரையில ஃப்ரண்ட்ல போய்கிட்டே பின்னாடி திரும்பி அம்பை எய்துறது செங்கிஸ்கானோட பழக்கம் அது. மங்கோலிய தாக்குதல் வந்து அலாவுதீன் கில்ஜி பீரியட்ல நிறைய தடவை நடந்திருக்கு. அவங்க எல்லாருமே இவரும் சமாளிச்சிருக்காரு அலாவுதீன் கில்ஜி. இது சித்தூர் கோட்டை சூறையாடுதல். இங்கதான் ஜவஹர்னு சொல்லப்படுற தீக்குளிச்சு அந்த இறந்திருக்காங்க. பத்மாவத் மூவியில பார்த்திருப்பீங்க. ஓகே, நெக்ஸ்ட் துக்ளக் வம்சம். ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி பதினாலு வரைக்கும் இருக்கிறது துக்ளக் வம்சம். கியாசுதீன் துக்ளக் தான் வந்து தோற்று வச்சிருக்காரு. இவர் அதே போல அவரோட பையன் ஜூனா கான் இருந்திருக்காங்க. பின்னாடி முகமது பின் துக்ளக் அப்படிங்கிற பேரால அழைக்கப்பட்டிருக்காரு. இவரை அனுப்பி வாரங்கள்ல இருக்க பிரதாபருத்திரனை தோற்கடிச்சு நிறைய செல்வங்களை எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து டெல்லிக்கு பக்கத்துல துக்ளகாபாத் அப்படிங்கிற ஒரு தலைநகரை உருவாக்குறாங்க. கியாசுதீன் துக்ளக்கை பொறுத்த வரைக்கும் பிரபுக்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களோட ஒரு சமரச கொள்கையை தான் வந்து அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு.
பின்னாடி முகமது பின் துக்ளக் வந்து அவங்க அப்பாவை கொண்டுட்டு வந்ததாகவும் ஒரு கதை இருக்கு. பட் அதை பத்தி ஷியோரா தெரியல. முகமது பின் துக்ளக் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் ஆட்சி வந்திருக்காரு. நல்ல கற்றறிந்தவர், அறிவார்ந்தவர், திறமையானவர்னு சொல்லலாம். ஆனா அதே சமயத்துல அவருக்கு கொடுமையான கொடூரமான மனம் கொண்டவரா இருக்காரு. இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சில சீர்திருத்தங்கள் பண்ண நினைக்கிறாரு. பட் அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. மக்கள்கிட்ட வந்து நிலவரி விவசாயிகள்கிட்டலாம் வாங்குறாரு. எப்படி வாங்குறாரு அப்படின்னா பணமா வாங்குறாரு. ஸோ பணமா வாங்குற பட்சத்துல என்ன ஆகுதுன்னா அந்த சமயத்துல பஞ்சம் வருது. பஞ்சம் வரப்ப அவங்களால அந்த பணத்தை கொடுக்க முடியல. ஸோ விவசாயிகள் கிளர்ச்சி பண்றாங்க. அந்த மாதிரிலாம் நடக்குது. டெல்லி டு தேவகிரிக்கு, அதாவது தௌலதாபாத் அப்படிங்கிற நேம் சேஞ்சோட அவரோட தலைநகரை மாற்றுறாரு. ஏன்னா தேவகிரியில வந்து நல்ல உயரமான மலைகள், அந்த கோட்டை கட்டுறதுக்கான சூழல், இராணுவ பாதுகாப்பு, இது எல்லாத்தையும் அவர் கருத்துல கொண்டு தேவகிரிக்கு மாத்தலாம்னு நினைச்சு போனாரு. பட் அங்கேயும் வந்து அது செட் ஆகலை. ஏன்னா தேவகிரியில இருந்துட்டு ஆஹ் வட இந்தியாவை வந்து அவங்க பாதுகாக்கிறதுங்கிறது முடியாத விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து டெல்லிக்கே போறாங்க. ஸோ இதனால மக்கள் ரொம்ப சிரமத்துக்குள்ளாயிருக்காங்க. மொரோக்கோ நாட்டு பயணி இபன் பதூதா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லி எப்படி இருந்துச்சுன்னா காலியாக கைவிடப்பட்டதாக, ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா யாராவது ஒருத்தர் பார்வையற்றவராக இருந்தாலும் சரி, பக்கவாதம் வந்தவராக இருந்தாலும் சரி, அவரையும் சிரமப்படுத்தி அவர் போகலை அப்படின்னா அவருக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. இந்த தலைநகர்லேருந்து இந்த தலைநகருக்கு மாறலை அப்படின்னு சொல்லி சொல்லி மக்கள் ரொம்ப சிரமப்பட்டதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது இவர் செஞ்ச சீர்திருத்தங்கள்ங்கிற பேர்ல ஒரு காமெடி என்னன்னா, செப்பு நாணயங்கள் கொண்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து நாணயங்கள் அச்சிடுறதுக்கு தங்கம் வெள்ளிலாம் குறைவா இருந்திருக்கு. ஸோ செப்பு நாணயங்கள் வந்து கொண்டு வரலாம், அடையாள நாணயங்கள் முறை அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு வந்திருக்காரு. பட் என்ன ஆகுதுன்னா செப்பு வந்து மக்கள்கிட்ட ஈஸியாக கிடைக்கிற விஷயமா இருக்கு. ஸோ மக்கள் அதை ஈஸியாக கள்ளப்பணமா வந்து தயாரிச்சிடுறாங்க. அப்போ இந்த மெத்தடும் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது. திரும்ப அரசு தான் திவால் ஆகிற மாதிரி ஆயிடுது. அவர் அந்த செப்பு நாணயங்களுக்கு ஈடு கட்டுறதுக்காக திரும்ப வெள்ளி நாணயங்கள் கொடுக்குறேன்னு பிரிண்ட் பண்றாரு. ஸோ இது வந்து ஃபெயிலியரான மெத்தட் ஆயிடுது. அடுத்தது திவான் இ அமீர் கோஹி அப்படிங்கிற ஒரு வேளாண்மை சார்ந்த துறையை உருவாக்குறாரு. இந்த துறை மூலமா என்ன பண்றாரு, வேளாண் கடன், ஒரு கிணறு வெட்டுறதுக்கு கடன், இந்த மாதிரி நிறைய இதுக்கு மக்களுக்கு கடன் கொடுக்கலாம்னு நினைச்சு கொடுக்குறாரு. பட் அதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகல. விவசாயிகள்கிட்ட வந்து நிறைய இவங்க நிலவரி வாங்குறது அதனால செட் ஆகல. ஸோ விவசாயிகள் கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ முகமது பின் துக்ளக்கோட பீரியட்ல வந்து தனித்தனியாக தென்னிந்திய அரசுகள்ல குறிப்பாக பாமினி சுதந்திரம் அடைய ஆரம்பிச்சிருது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சுல மதுரை தனியாக சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறுல வங்காளம், இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. சுதேச அரசுகளை நாங்கள் மாறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று மார்ச் இருபத்தி மூணுல முகமது பின் துக்ளக்கும் இறந்துடுறாரு. நெக்ஸ்ட் ஃபெரோஷா துக்ளக். இவர் வந்து ஃபர்ஸ்ட் கியாசுதீன் இருக்கார் இல்லையா துக்ளக், அவரோட தம்பி பையன் தான் வந்து இந்த ஃபெரோஷா துக்ளக். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி பண்ணியிருக்காரு. இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா அந்த தக்கான பிரச்சனைகள் எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு போனாங்கல்ல சுதேச அரசர்கள்லாம், அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த பிரச்சனைகள்லாம் இவங்க தலையிடலை. திரும்ப அந்த பகுதியை மீட்கணும் அப்படின்னு சொல்லி போர் புரியவோ அந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் செய்யல. விவசாய கடன்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் ரத்து பண்ணியிருக்காரு. நிறைய அறக்கட்டளைகள் நடத்தியிருக்காரு. கல்லூரி, மருத்துவமனை, மசூதி இதெல்லாம் கட்டி கொடுத்திருக்காரு. ஃபெரோஷா துக்ளக்கோட முக்கியமான இதுன்னு பார்த்தோம்னா நீர்ப்பாசன கால்வாய். ஓகேவா, இரிகேஷன் சிஸ்டம்னா ஃபெரோஷா துக்ளக் வந்து ஒரு முன்னோடியா இருந்திருக்காரு. அவர் சட்லஜ்க்கும் ஹன்சிக்கும் நடுவுல கால்வாய்களும் யமுனையில கால்வாயும் அமைச்சு கொடுத்திருக்காரு.
ஆயிரத்தி இருநூறு புதிய தோட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. கான் இ ஜஹான் அப்படிங்கிறவர் வந்து இவரில் இவரோட ஆட்சி பீரியட்ல வந்து ஒரு உயர் அதிகாரியா இருந்திருக்காரு. இவர் ஆக்சுவலா வந்து ஒரு பிராமணர், அவர் முஸ்லீமா கன்வெர்ட் ஆகியிருப்பாரு. மதுரையிலிருந்து பிடிச்சு கொண்டு போவாங்க அவரை. ஓகேவா? அடுத்தது ஜிஸ்யா வரி விதிப்புங்கிறத கொண்டு வந்தவர் இந்த ஃபெரோஷா துக்ளக். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஜிஸ்யா வரி விதிப்பு அப்படிங்கறத வந்து குத்புதீன் ஐபக் கொண்டு வந்திருப்பாரு. அவருக்கு அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப ஃபெரோஷா துக்ளக் கொண்டு வராரு. பின்னாடி முகலாயர்கள்ல வந்து அக்பர் வந்து அந்த ஜிஸ்யா வரியை நீக்கிருப்பாரு. அதுக்கப்புறமா அவுரங்கசீப் வந்து அந்த ஜிஸ்யா வரியை கொண்டு வந்திருப்பாரு. ஆக்சுவலா அந்த ஜிஸ்யா வரி அப்படிங்கிறது என்னன்னா முஸ்லீம் அல்லாதோர் மீது வரி விதிப்பாங்க. ஓகேவா? முஸ்லீம் ஆட்சி பகுதியில் இருக்கிற முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா அவங்க தலைக்கு ஒருத்தருக்கு இவ்வளவு வரி அப்படின்னு சொல்லி விதிக்கிறது தான் வந்து இந்த ஜிஸ்யா வரி. ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டுல இந்த ஃபெரோஷா துக்ளக்கும் இறந்துடுறாரு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா கடைசி துக்ளக் அரசரா வந்து நஸ்ருதீன் முகமது சான் இருக்காரு. ஓகேவா? ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி பன்னெண்டு வரைக்கும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. தைமூர், அதாவது தாமர்லைன் அப்படின்னு சொல்லப்படுற செங்கிஸ்கானோட ஒரு ரத்த உறவு கொண்ட ஒரு துருக்கியர் தைமூர். ஓகேவா? அவர் வந்து இந்தியா மீது படையெடுத்து வராரு. ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு டிசம்பர்ல டில்லி சூறையாடப்படுது. சாமர்கண்ட்ல வந்து வேலை பார்க்கறதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா கைவினை கலைஞர்கள், அதாவது தச்சர், கல் தச்சர், சிற்பி இவங்க எல்லாரையும் வந்து என்ன பண்றாருன்னா கைது பண்ணி சிறைப்பிடிச்சிட்டு போறாரு சாமர்கண்டுக்கு தைமூர். ஸோ நிறைய செல்வங்களையும் கொள்ளடிச்சிட்டு போறாரு. கிசர் கான் அப்படிங்கிற பொறுப்புல வந்து ஆட்சியை விட்டுட்டு போறாரு தைமூர். ஓகேவா? இந்த கிசர் கான் தான் வந்து அடுத்து சையது வம்சத்தை தோற்றுவிக்கிறவர். இதான் வந்து ஃபெரோஷா துக்ளக்கோட கல்லறை. முகமது பின் துக்ளக் கொண்டு வந்தார் இல்லையா நாணயம், அது அடையாள நாணயங்கள் கொண்டு வந்தவர் யாருன்னா முகமது பின் துக்ளக். இவர் தான் தைமூர். இவருக்கு வந்து ஒரு காலில் பிரச்சனை இருக்கும். துக்ளக் பேரரசோட மேப் இது. பார்த்தீங்களா எவ்வளோ ஏரியா கவர் ஆயிருக்குன்னு. ஓகே, நெக்ஸ்ட் சையது வம்சம். ஆயிரத்தி நானூற்றி பதினாலுல இருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் சையது வம்சம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. கிசர் கான் தான் தோற்று வச்சவர். யாரு? நம்ம தைமூர் வந்து விட்டுட்டு போனா கிசர் கான் தான் தோற்று வச்சாரு. இவங்களோட ஆட்சியை பத்தி குறிப்பா சொல்றது அப்படிங்கிறது யாஹ்யா பின் அகமது சிரிந்தி அப்படிங்கிற ஒரு இயற்றிய தாரிகி முபாரக் ஷாஹி அப்படிங்கிற நூல்ல பத் நூல்ல இருந்து இந்த சையது வம்சத்தோட ஆட்சியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சையது வம்சத்துல குறிப்பா ஒருத்தர் ஆலம் ஷான் இருக்காரு. இவர் யார் அப்படின்னா இந்த டெல்லி ஆட்சியெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவி ஆசையை திறந்துட்டு ஒரு சிறிய நகரத்துல போய் ஒரு முப்பது ஆண்டுகள் ரொம்ப எளிமையா வாழ்ந்திருக்காரு. அவர் தான் ஆலம் ஷா. அடுத்தது லோடி வம்சம். அந்த சமயத்துல சையது வம்சம்ல வந்து பஞ்சாப்க்கு ஆளுநராக இருந்திருக்காரு இந்த பஹலூல் லோடி. ஓகேவா? ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த லோடி வம்சம் இருந்திருக்கு. இந்த பஹலூல் லோடி தான் வந்து லோடி வம்சத்தை நிறுவியிருக்காரு. சிக்கந்தர் லோடிங்கிறது இவரோட பையன். இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோம்னா ஆக்ராவை வந்து தலைநகராக கொண்டிருக்காரு. இவங்களுக்கு அடுத்து இப்ராஹிம் லோடி வராரு. இவர் தான் வந்து லோடி வம்சத்தோட கடைசி அரசர். ஏன் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல முதல் பானிபட் போர் நடக்கும். யாருக்கும் யாருக்கும்னா இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில நடக்கும். பாபர் வெற்றி பெற்றுவாரு, முகலாய ஆட்சி நடக்கும். ஓகேவா? இதோட வந்து டெல்லி சுல்தான்கள் முடிஞ்சிடும்.
இன்னும் டெல்லி சுல்தான்களில் வந்து நிர்வாகம், கலை, கட்டடக்கலை இந்த மாதிரி விஷயங்கள், இலக்கியங்கள்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு ஒன்லைனர் வீடியோ மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.